என்னக்கா உன் பையன் எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கான். எழுந்து விளையாடுவான்னு பார்த்தா விளையாடவே மாட்டேங்கிறான். இல்லை கூறுகிட்டவனே, பையன் எப்படில இப்பவுமே எழுந்துப்பான்? ஆ, பிறந்து ரெண்டு நாள் தான் இருக்கு, அதுக்குள்ளேயே உனக்கு எழுந்து விளையாடணுமோ உன் கூட? நல்லா சொல்லுறியே நீ. நீலாம் நாற்பது நாள் வரைக்கும் தூங்கிட்டே தான் கிடப்பா. அடிச்சு அடிச்சுதான் எழுந்து பாலை கொடுக்கணும் உனக்கு. ஆமா, அடிச்சா கூட எழுந்துக்க மாட்டான். ஓ ஓ அப்படின்ட்டு திரும்பி படுத்து தூங்கிடுவா. ஆமா, குளிப்பாட்டும் போது கூட தூங்கிக்கிட்டே குளிப்பாட்டுற ஆளு நீ. ஆமா, தூங்கிட்டே தான் இருக்கணும் உனக்கு. இவன் சொல்றான். ஆமா, குழந்தைங்கன்னா அப்படிதானே இருக்கும்.
சின்ன பொண்ணே.
டாக்டர் சொல்லுங்க டாக்டர், நாங்க எப்போ டிஸ்சார்ஜ் ஆகலாம்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சின்ன பொண்ணே, உங்கள் ரிப்போர்ட் எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, சரிங்களா? அதனால் உங்களுக்கு வந்து டிஸ்சார்ஜ் இன்னும் இப்போவுமே நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகுறதுனா ஆகிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். இல்லை ஈவினிங் போகிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் போய்க்கலாம், சரிங்களா? நான் டிஸ்சார்ஜ் ஃபார்ம் எல்லாத்தையுமே வந்து நர்ஸை ரெடி பண்ணி சொல் ரெடி பண்ண சொல்கிறேன். ஃபீஸ்லாம் பே பண்ணிட்டீங்க தானே, பில்லாம்?
ஆ ஆமா டாக்டர், பே பண்ணியாச்சு.
ஆ சரி, அப்போ ஒன்றும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்து டிஸ்சார்ஜ் ஆயிடலாம். பேபிக்கு எல்லாம் பால்லாம் கொடுத்தீங்க தானே? தூங்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, சரிங்களா? நர்ஸ் இதெல்லாம் சொன்னாங்க தானே உங்ககிட்ட?
ஆ ஆமா டாக்டர், சொன்னாங்க.
ஆ ஓகே. அதே மாதிரி சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நான் சொல்கிறேன் நர்ஸ் கிட்ட, அவங்க வந்து உங்ககிட்ட எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி தான் குழந்தைய நீங்கள் பார்த்துக்கணும். அதை விட்டுட்டு வந்து குழந்தைக்கு வந்து சாம்பிராணி போடுறேன், எடுத்து வந்து சளி பிடிச்சிட்டு வாயை வச்சு மூக்கில் ஊதுறேன், அந்த மாதிரிலாம் எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. நான் நர்ஸ் கிட்ட எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? அதுபடி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், சரிங்களா சின்ன பொண்ணே?
ஆ okay doctor. நாங்களாம் இதெல்லாம் பண்ணாமையே எங்க பிள்ளைங்களை வளர்த்தோம்.
ஏம்மா, நீங்களாம் பண்ணிதாம்மா வளர்த்தீங்க, இல்லைன்னு சொல்லல. நீங்க இருக்கிற காலம் வேற, நாங்க இருக்க காலம் வேற. காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்க வேண்டியதுதான். நீங்க இருந்த காலத்துல உங்க புருஷன் முன்னாடி நிக்க கூட மாட்டீங்க, ஆமா தானே? இப்போ அப்படியா உங்க புருஷனையே போட்டு பந்தாடுற மாதிரி பண்றீங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லம்மா இது, சரிங்களா? காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்மளும் மாறிக்க தான் செய்யணும். அதுவும் இல்லாம அவங்க டெலிவரியில ப்ராப்ளம் ஆச்சுல்ல, நீங்களும் பார்க்க தானே செஞ்சீங்க. பேபிக்கு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட மூச்சையே விட முடியல அவங்களுக்கு. அதுக்கப்புறமா இன்குபேட்டர்ல வச்சுதான் அவங்களுக்கு மூச்செல்லாம் எடுத்திருக்கோம் நாங்க. அதனால வந்து இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுடைய வந்து நர்வ்ஸ்லாம் கட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாயை வச்சு மூக்குல உதறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? டாக்டர் சொல்றாங்கன்னா அவங்க பணத்தை பறிக்கிறதுக்கு மட்டும் சொல்ல மாட்டாங்க, உங்க நல்லதுக்கும் சொல்லுவாங்க. புரிஞ்சு நடந்துக்கோங்க, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். சரி சின்ன பொண்ணு, நான் போயிட்டு உங்களுக்கு எல்லா ஃபார்மாலிட்டிஸும் ரெடி பண்ண சொல்றேன். நீங்க பேக்கப் பண்ணிட்டு கிளம்பலாம். உங்களுக்கு வந்து அதே மாதிரி ஏதாச்சும் ப்ராப்ளம் அப்படின்னா நீங்க உடனே வந்து இங்க என்ன கம்ப்ளைனோ அதை நீங்க இது பண்ணிக்கலாம், ஓகேங்களா?
ஆ ஓகே டாக்டர், ரொம்ப ரொம்ப thank you doctor.
ஆ இருக்கட்டும் சின்ன பொண்ணு, நான் நர்ஸ் கிட்ட சொல்லி விடுறேன், அவங்க சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? சின்ன பொண்ணுக்கு அம்மாவே உங்ககிட்ட தான் முதல்ல சொல்லணும்.
ஆ சரி சரி.
ஏம்மா டாக்டர் சொல்லும் போது சரின்னு சொல்லி கேட்டுக்கியாம்மா. அது எதுக்குமா உங்ககிட்ட சண்டைக்கு போற மாதிரியே போய்கிட்டு இருக்க நீ? ஆ ஆமா, இவ எப்ப பார்த்தாலும் என்கிட்ட தான் சண்டைக்கு வருவா. எங்க பேசணுமோ அங்கெல்லாம் பேச மாட்டா. அவன் மாமியார் கிட்ட பேச மாட்டா, அவன் நாத்தனார் கிட்ட பேச மாட்டா. அது டாக்டர் எதுவும் சொல்லிட்டு போறாங்களா, அது சரி சரின்னு மண்டையாட்டிக்க வேண்டியதானா. என்னென்ன சொல்றா பாருங்க இவ. ஹம் ம் விட்டா உங்க மாமியார் கிட்ட தான் குழந்தைய எடுத்துட்டு போயிட்டு வளர்க்கணும்னு சொன்னாலும் சொல்லுவாங்க இவ. ஆமா, இவளை மட்டும் திருந்தாம தான் இருப்பா இவ. ம் என்னையே தான் குறை சொல்லுவா. சரி சரி, ஏதோ ஒரு சண்டையில அதையும் ஞாபகப்படுத்தி விட்டுட்டியே. ஏங்க உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன். அது வந்து
என்ன சின்ன பொண்ணே சொல்லு.
ஏங்க அது வந்து குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு ஒரு எட்டு உங்க அம்மா கிட்ட காமிச்சிட்டு வந்துருவாங்க. அவங்க பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம். புஷ்பாக்கா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. என்ன சொல்றீங்க? ஆ
சின்ன பொண்ணு அவங்களுக்கு தேவைன்னா அவங்க வந்து பாத்துக்கிட்டோம் சரிங்களா? அதை விட்டு நம்ம எதுக்கு நம்ம குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு அவங்க கிட்ட காட்டணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அவங்க அவங்களுக்கு பார்க்கணும்னு இருந்தா பார்க்கட்டும், இல்லையா விட்டுரு, அவ்வளவுதான். எதுக்கு நம்ம எடுத்துட்டு போய் காட்டணும்னு நீ நினைக்க? ஆ, அவங்களுக்கு பாசம் இருந்தா வரட்டும்.
இல்லைங்க, அதுக்கு இல்ல.
என்ன சின்ன பொண்ணு?
என்னங்க இவளுக்கு எவ்வளவு பட்டாலும் புத்தி வராதுங்க. சூடு சொரணை எதனா இருந்தா பரவாயில்ல. இவளை எந்த நேரத்துலதான் பெத்தன்னு எனக்கே தெரியல. ஆமா, என்ன சின்ன பொண்ணு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ பெரிய தியாகின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ உன் மனசுல? சொல்லு, நீதான் பெரிய தியாகி, மத்தவங்க எல்லாம் உன்கிட்ட வந்து இதுவா இருக்கணும்னு சொல்லிட்டு. இங்க யாரும் நீ தியாகியா இருந்தோடனே உனக்கு பட்டத்தை தூக்கி தரப்போறது இல்லை சின்ன பொண்ணு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஏம்மா எதுக்கு இப்ப எல்லாருமா சேர்ந்து என்கிட்ட கோவப்படுறீங்க? ஆ இல்ல என்ன நான் சொல்லிட்டேன்? எதனா தப்பா சொல்லிட்டேனா சொல்லுங்க. ஏக்கா நீ சொல்றது எனக்கு என்னமோ தப்பாதான்க்கா படுது. வேண்டாம், அங்க போக வேண்டாம். பிள்ளைய தூக்கிட்டு அங்க போனோம்னா பிறந்தப்பவே அவ அசிங்கப்படுத்தி அனுப்புவா. அங்க போனோம்னு என்ன அவசியம் இருக்கு நம்மளுக்கு சொல்லுங்க.
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கு இதுல சுத்தமா உடன்பாடே இல்ல, அவளை சொல்லிட்டேன். சின்ன பொண்ணு நான் வெளியே இருக்கேன். ம், எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சுட்டு என்னை வந்து கார்ல பாத்துக்கோங்க. எனக்கு நீ பேசுறதெல்லாம் சுத்தமா பிடிக்கல சின்ன பொண்ணு, அவ்வளவுதான். நான் வீட்டுக்கே போறேன், நீங்க வீட்டுக்கு வந்தா வாங்க, வர கட்டி போங்க, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
ஏம்மா இந்த மாதிரி அப்பா பேசினா என்னம்மா இதெல்லாம் நியாயமா? பின்ன என்ன டி, இங்க இத்தனை பேர் கிடக்கும், எல்லாரையும் விட்டுட்டு நீ அங்கதான் போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? இல்ல உன் மாமியார் வீட்டுக்கே போறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? வேணும்னா நீ அங்கேயே போய்க்கோ, அவளை தான் சொல்ல முடியும்.
என்னி அவங்க எவ்வளவு மோசமானவங்கன்னு சொல்லிட்டு எங்க அத்தை சொல்லும் போதே எனக்கே தெரிஞ்சிச்சு சரிங்களா? அங்க போயிட்டு பிள்ளைய காட்டணும்னு சொல்றீங்க, அதுவும் பச்சை பிள்ளை பிறந்து ரெண்டு நாள் தான் ஆகுது. அந்த பிள்ளைக்கு அவ சாபத்தை ஈபத்தை கொடுத்தா என்ன ஆகுது சொல்லுங்க? அவ வீட்டுல சாபம் பலிக்காது முதல்ல. இருந்தாலும் பிச்சை பச்சை பிள்ளைய தூக்கிட்டு அங்க போக முடியும் சொல்லுங்க? அவங்க வீட்டுல என்ன நம்ம பிச்சை எடுக்கும் போயிட்டு நம்மளுக்கு வீடு வாசல் எல்லாம் இருக்க, நீ நம்ம இங்க போவோம் வாங்க.
இங்க பாரு லைலா, உனக்கு அது புரியாது. என் மாமியாரு அவங்க சொல்படி கேட்டு ஆடல, எல்லாம் என் நாத்தனார் சொல்லுபடி கேட்டு ஆடிக்கிட்டு இருக்கா. அவ வாயால எதுவுமே பேச மாட்டா. இன்னைக்கு போயிட்டு நான் அந்த பிள்ளைய காமிச்சேன்னு வச்சுக்கோ, அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். இல்லைன்னா அழுதுகிட்டே கிடப்பா பத்துக்கோ. அதனாலதான் சொல்றேன். ஏம்மா அக்காக்கு எவ்வளவு சொன்னாலும் உரைக்கே உரைக்காது போலமா.
சின்ன பொண்ணு, எல்லாரும் சொல்றாங்களா வேண்டான்னு சொல்லிட்டு, அப்புறம் எதுக்கு நீ அங்க போயே ஆகணும்னு இப்படி அடம் முடிச்சுக்கிட்டு இருக்க? எல்லாருமே கோவப்படுறாங்களா, அப்ப வேண்டாம் விட்டுரு.
சரி, நீங்க யாருமே வர வேண்டாம். நான் என் பிள்ளைய தூக்கிட்டு நான் மட்டும் போய்க்கிறேன், சரிங்களா? நீங்க எல்லாரும் கிளம்பி போங்க, அவ்வளவுதான். வசந்தி அக்காவும் புஷ்பக்காவும் நான் ஃபோன் பண்ணி வர வச்சுக்கிறேன், அவ்வளவுதான். நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. என்னங்க இவ சொன்னா கேட்க மாட்டா. சரி, நம்ம எல்லாம் போவோம், சரியா? ஏலே, நீயும் லைலாவும் இருந்து அவளை கூட்டிக்கிட்டு வாங்க. நாங்க போனா இன்னும் கொஞ்சம் அவ எரிஞ்சு எரிஞ்சு விழுவா உங்க அம்மாக்காரி. ஆமா, என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க? நாங்க எங்க வீட்டுக்கு போறோம், என்ன சொல்றீங்க? நீங்க சொல்றதா மாப்பிள்ளை? இல்ல நாங்களும் வரணும்னு சொன்னீங்கன்னா நாங்களும் வரோம், எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
என்னத்த சொல்லுறதுன்னு தெரியல அத்தை. வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாதான் உங்க பொண்ணு செய்யணும்னு சொல்றா. சரி அத்தை, நானும் மச்சனும் போயிட்டு காமிச்சுக்கிட்டு வரோம். லைலா கூட எதுக்கு இன்னும் எரிஞ்சு எரிஞ்சு அந்த பிள்ளையும் மனசு கஷ்டப்படும்.
என்ன, நானும் வாரேன். எங்க அண்ணியை ஏதாச்சும் சொல்லட்டும், அவன் கொண்ட முடிய பிடிச்சி இழுத்து போட்டு அடிச்சிட மாட்டேன்.
லைலா, நீ அவங்க கூட இரு. நானும் மாமாவும் வீட்டுக்கு போயிட்டு குழந்தை ரூமு எல்லாத்தையும் ரெடி பண்றோம் குழந்தைக்கு, சரியாம்மா?
சரிங்க அத்தை, நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
இங்க ஹாஸ்பிட்டல்ல எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சாச்சு. பில் எல்லாமே இது பண்ணியாச்சு. என்னென்ன ஏதோ நர்ஸு சொல்லுவாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு வாங்க. நானும் அம்மையும் முன்னாடி போறோம், நீங்க பின்னாடி வாங்க, சரியா?
ஏக்கா, ஏன்க்கா நீ மட்டும் இப்படி இருக்கா? தியாகியா இருக்கணும்னு நினைக்கியாக்கா நீ? ஏன்க்கா சொல்லுபடியே கேட்க மாட்டேங்கிறா? நீயாச்சும் புரிஞ்சுக்கோடா தம்பி, சொல்லுறதை கேளு. என்னமோ. சரி மாமா, அக்காவை கூட்டிட்டு வாங்க, நாங்க வெளியே நிக்கோம். சரி, நீங்க போங்க, நாங்க குழந்தைய தூக்கிட்டு வரோம். என்னங்க, உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, உங்க அம்மா கிட்ட உங்க குழந்தைய காட்டணும்னு உங்களுக்கு ஆசை இல்லைன்னு சொல்லிட்டு? ம்
ஆசையாதான் இருக்கு சின்ன பொண்ணு. என்ன பண்ண, நம்ம தான் யாருமே இல்லாத மாதிரி நிக்குமே. நம்ம இல்ல, நான் உனக்கு கூட எல்லாரும் வந்து நின்னு இருக்காங்க. எனக்கு என் வீட்டு சைடு இருந்து யாருமே வரல. என்னத்த பண்றது? சரி பரவாயில்ல சின்ன பொண்ணு, நம்மளுக்கு இருக்கிறவங்களையாச்சும் நம்ம நோகாம பாத்துக்கணும்ல சின்ன பொண்ணு. என்ன சொல்ற? அவங்களுக்கு தான் விருப்பம் இல்லைல்ல, அப்ப அதை செய்யாம இருக்கலாம்ல சின்ன பொண்ணு. ஏன் சின்ன பொண்ணு நீ இவ்வளவு பிடிவாதமா இருக்க?
என்னங்க, உங்களுக்கே இப்படி தோணும் போது எனக்கு தோணாதா? அத்தைய பத்தி எனக்கு தெரியுங்க. டக்கு டக்குன்னு வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவாங்களே தவிர மனசுக்குள்ள எதுவுமே இருக்காது, சரிங்களா? அவங்க இந்நேரத்துக்கு என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? நம்மள நினைச்சு மூளையில உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. நம்மளன்றதை விட அவங்க பேர பிள்ளைய நினைச்சு அழுதுகிட்டு இருப்பாங்க. அவங்கள பத்தி எனக்கு நல்லா தெரியும். எடுத்துட்டு போயிட்டு காமிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மனசு கொஞ்சம் திருப்தி அடையும். அதுக்காண்டி தான் சொல்றேன், சரிங்களா? போயிட்டு வந்துருவோம் வாங்க.
சரி வா, போயிட்டு வருவோம்.
என்னாச்சு இந்த மாமியார் கிழவிக்கு? இழுத்துக்கிட்டு கிடக்காம இருக்கு. ஐயையோ, இவளுங்களை நம்பி விட்டுட்டு போன பாவத்துக்கு கைய காலை உடைச்சு போட்டுட்டாளுங்களா என்னன்னு தெரியலையே. அந்த மனுஷன் சும்மாவே ஜிங்கு ஜிங்குன்னு தான் குதிப்பாரு. இன்னும் இந்த கிழவி என்னென்ன சொல்லி தர போறான்னு தெரியலையே. ஐயையோ, ஏத்தே என்னத்தே ஆச்சு? வாடியம்மா மகராசி, உன் மவளுங்க பண்ணி வச்ச வேலைய பாத்தியா? என் குறுக்கெலும்பு உடைச்சி காலை முறிச்சி வச்சிருக்காளுங்க. அதான் போன்ல சொன்னியே நல்லா பண்ணி வச்சிருக்காளுங்கன்ட்டு இழி இழின்னு இழிச்சியே. என் முகம் வரட்டும்டி, உங்க மூணு பேருக்கு இருக்கு இன்னைக்கு. ஆமா, வயசான காலத்துல இப்படி என்ன போட்டு கொடுமை பண்றீங்களே, நீங்களாம் என்ன திட்டி சொல்ற? உங்களால நான் என்னத்தை சொல்லுறது சொல்லுங்கடி. ஏத்தே, எனக்கு மட்டும் என்னத்தே இருக்கு தெரியும் இவளுங்க இப்படி பண்ணுவாளுங்கன்ட்டு. இப்பமே அவளுங்களை கூப்பிட்டு அடிக்க இருங்க. ஏ டோனி, இங்க வாங்கட்டி. சத்யா, அவளுங்க எங்க இங்க இருக்காளுங்க? அந்த பிள்ளைய கூட்டிக்கிட்டு அப்பமே ஓடினவளுங்க தான். இன்னும் ஆளைய காணோம். அங்கதான் விளையாடிட்டு இருப்பாளுங்க வசந்தி வீட்டுல. ஆமா, அந்த பிள்ளைய என்ன கொடுமை பண்ணாளுங்கன்னு தெரியல. அந்த பிள்ளை ஒரு கரைக்கு அழுதுகிட்டு இருந்தா. அந்த வசந்தி சண்டைக்கு வராம இருந்தா சரிதான் நம்ம வீட்டுல. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, உங்க ஃப்ரெண்டு அந்த செல்லத்தாவி இருக்காங்களா, அவங்க கிட்ட போயிட்டு பேர மறந்துருக்கான்னு சொல்ல போறேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு? அதை ஏன்டி கேக்கா? அவ இருக்காளே அந்த நாத்து, அவ என்ன போறக்குள்ளேயே ஒரு பிளான போட்டுட்டாவல. அந்த அவ பேர் என்ன, அவ பேர் மறந்துட்டேன்னு. ஆஹ் அவ கூடயே சுத்துவாளடி. அவ பேரு கூட நல்ல பேரு, ஆனா அவளுக்கு எடுப்பா இருக்காது பத்துக்கோ. என்ன பேரு அவ தெரியுமில்லாட்டி உனக்கு? ஜெயில போட கூட கடந்த கடந்தாளே. யாரு, வள்ளியா? ஆஹ் ஆஹ் வள்ளி கிளவியே தான். அவ சொல்லிருப்பாப்பல முன்கூட்டியே. இவ அதுக்குள்ள நாடகத்தை போட்டுட்டானா போறக்குள்ள. அவ சொல்லி சொல்லி அழுது அழுது அவ மனச கரைச்சி வச்சிருக்கா. ஃபர்ஸ்ட் மிரட்டி பாத்திருக்கா. அவ கேட்கலன்னோடனே காலில் விழுந்து, நீ இப்ப நான் போனேன்னா நான் என் மாமியார் வீட்டுக்கு போயிருவேன், நீ இங்க அனதா மாதிரி தான் கிடக்கணும் அப்படின்னு சொல்லி அவளை நல்லா பிளாக்மெயில் பண்றாட்டி, நல்லா மிரட்டி வச்சிருக்கா. ஆனா அவ அந்த பிள்ளைய பாக்கணும்னு சொல்லிட்டு தான் அவ எனக்கும் அப்படியே மனசு கேட்காம இருக்கா. ஆ என்ன சொல்றீங்க நீங்க? அப்படி இருந்துச்சுன்னா உடனே கிளம்பி போய் பார்க்க வேண்டியது தானே. இவ என்ன அடிச்சா நம்மள கொடுமைப்படுத்திருப்பாரா? நம்ம அக்கம் பக்கத்துல தானே இருக்கோம், உடனே போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுற மாட்டோம். ஆஹ் என்ன சொல்றீங்க? உங்க ஃப்ரெண்ட் அப்படியே விட்டுருவோம் நம்ம, சொல்லுங்க. ஆஹ் உங்க ஃப்ரெண்டுக்கு வந்து என்ன என்னன்னா, அவன் முகம் வேணும், அவன் முகனும் வேணும், அவங்க ரெண்டு பேர் பெத்துக்கிட்ட குழந்தை வேணும், ஆனா சின்ன பொண்ணு மட்டும் வேணாம். இதுதான் கணக்கு, வேற எதுவும் இல்லை. இப்ப இருக்கிற மாமியார்காரிங்க எல்லாம் அப்படித்தானே இருக்காளுங்க. ஏட்டி என்ன போற போக்கல என்ன ஒரு குத்து குத்துறா மாதிரி இருக்கு? ஆ நான் ஏன் உங்களை சொல்றேன், நான் பொதுவாத்தான் சொன்னேன். ம் என் மொபைல் வரட்டும்டி இருக்கு. சரி சரி, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்கலான்னு நினைச்சேன். அதுக்குள்ள இந்த மாதிரி ஆயிட்டு. என்ன ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு போயிட்டாங்களா எப்படி? ஆஹ் அந்த கதையை ஏன் கேக்கீங்க? அந்த சின்ன பொண்ணு இருக்காளா, அவளுக்கு எவ்வளவு பட்டாலும் அறிவே இருக்காது. இங்க குழந்தைய தூக்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காளாம். குழந்தைய தூக்கிட்டு வந்து உங்க ஃப்ரெண்டு கிட்ட காட்ட போறாளாம். காட்டிட்டு தான் அதுக்கப்புறம் அவங்க அம்மா வீட்டுக்கு தூக்கிட்டு போக போறாளாம். அதை உங்ககிட்ட சொல்லி அவங்கள வந்து வெளியே நிக்க சொன்னாங்க. போங்க போயிட்டு சொல்லுங்க முதல்ல. ம் அவங்களாச்சும் பார்க்கட்டும். வேற என்னத்த பண்றது? அவ்வளவுதான் உங்களுக்கு குடுப்பனை இருக்கு. சொந்த பேரனையே தெருவுல நின்று பாக்குற மாதிரிதான் உங்க ஃப்ரெண்டு வச்சிருக்காங்க. வேற என்ன பண்றது? இந்த சின்ன பொண்ணுக்கு நல்ல மனசு பத்துக்கோ. மத்த மருமக மாதிரியா நடந்துக்கிறா அவ. எவ்வளவு பொறுப்பா இருக்கா பாரு மாமியாருக்கு இது பண்ணி. ஆனா மத்தவளுங்களும் இருக்காளுங்களே, முட்டி உடஞ்சாலும் சரி முதுகு உடஞ்சாலும் சரி மாமியாருக்கு இழிச்சுக்கிட்டு இருக்காளுங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு. ஏத்தே என்ன என்ன இப்ப சொல்ற மாதிரியே இருக்கு? உன்னை சொல்ற மாதிரியே எல்லாம் இல்ல, உன்னைத்தான் சொல்றேன். நீ தானே இழிச்ச என்ன பாத்தி, அப்புறம் என்ன? அது ஏன் பேசிக்கிட்டு இருக்காதீங்க அத்தை. சரி சரி எழுந்துக்கங்க, அதெல்லாம் சரியாயிட்டு. முட்டி வலி முதுகு வலிலாம் போயிட்டு உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி உங்க பேரன் வரானா பாக்குறதுக்கு வெளியே வந்து இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? சரி டி, நான் போய் சொல்றேன்.